வெற்றிகரமான 10வது ஆண்டில் சஃபா பில்டர்ஸ் உங்கள் இல்லக்கனவை இனிதாக்கிட அணுகுவீர். சென்னை, திருநெல்வேலி, தூத்துக்குடி, காயல்பட்டினம்.
சட்டசபையில் தொடர்ச்சியாக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தெளிவான இந்துத்துவ எதிர்ப்பு அரசியலை அறிக்கை போல தொடர்ந்து பேசிட்டு இருக்காங்க. அங்க இவர் தூங்கிடுவாரான்னு எனக்கு தெரியல. அப்ப எத்தனை பேர் இப்படி இருக்கிறாங்க? நிறைய பேர் வந்து திமுக காரர்களா இல்லாமல், திமுக கொள்கை தெரியாமல், Periyaar கொள்கை தெரியாமல், அண்ணா கொள்கை தெரியாமல், கலைஞர் கொள்கை தெரியாமல், சனாதன ஒழிப்பு தெரியாமல்,
தந்தை பெரியாருக்கு முன்னால், பேரறிஞர் அண்ணாவுக்கு முன்னால், டாக்டர் அம்பேத்கருக்கு முன்னால், தலைவர் கலைஞருக்கு முன்னால், இன்று நம்முடைய தலைவர் தளபதிக்கு முன்னால் இந்த திராவிட மாடல் ஆட்சியை முன்னெடுத்து சென்றிருக்கின்ற சமூக நீதியினுடைய காவலர், சமத்துவம், சமூக நீதி இவற்றையெல்லாம் போதித்த உலகத்துக்கு எடுத்துச் சொன்னவன், எல்லோரும் சமம் என்று சொன்ன ஒரே நாயகன் ராமன்.
அயோத்தியிலே ராமராஜ்யம் அப்படின்ற கான்செப்ட் தோத்து போச்சு. அந்த மக்கள் தோற்கடிச்சிட்டாங்க. தோத்து போன ஒரு கான்செப்டை தூக்கிட்டு வந்து திமுக அமைச்சர், சட்ட அமைச்சர் ரகுபதி இங்க பேச வேண்டிய அவசியம் என்ன அப்படின்றத நம்மளுக்கு வந்து கேள்வி. அப்ப திமுகவோட கட்டமைப்பு எப்படியா வந்து சிக்கலா இருக்கு? எனக்கு ஒரு சந்தேகம் வந்து RSS காரர்கள் திமுகவில் வந்து ஊடுருவி இருக்காங்களோ அப்படின்ற சந்தேகமே நம்மளுக்கு வந்து இருக்கு.
பொருத்தமான ஒன்றாக இருக்கின்ற காரணத்தாலே தான் ராமனை இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சியினுடைய முன்னோடியாக இன்றைக்கு நாங்கள் கொண்டு வருகிறோம்.
இந்தியாவால் அரிச்சு பல இடத்துல வழக்கு போட்டாங்க. ஆனாலும் Udhainithi Stalin அவர்கள் அதில் உறுதியாக நின்று சனாதனத்தை ஒழிக்கணும், என் கருத்தில் எந்த வகையில் மாற்றம் இல்லைன்னு சொல்லி இன்னைக்கு வரை வழக்குகளை எதிர்கொண்டு இருக்கிறார். இதுதான் திமுகவின் கொள்கையாக நாம் வந்து புரிஞ்சுக்கிறது. ராமர்ன இன்ஜினியர்னு அவர் தான் கேட்டார். அவர் தலைக்கு வந்து விளை வைத்தார்கள் இந்துத்துவ பார்ப்பனிய சாமியார்கள். அதற்கு எதிராக தமிழ்நாடு போராடுச்சு. கடைசி வரை வந்து ஒரு நாத்திகராக இந்த ராமாயணம் சொல்கிற கான்செப்ட் எதுக்கிறவராக கலைஞர் வந்து இருந்தார்.
ராமர் ஒருத்தர் இருந்ததாகவோ, அவர் இன்ஜினியரிங் படித்ததாகவோ, அவர் ஒரு பிரிட்ஜை கட்டியதாகவோ சரித்திரம் இல்லை. இருக்கா?
அண்ணா என்ன சொன்னார்னு பார்ப்போம். அண்ணா வந்து Kambarasam அப்படின்னு ஒரு நூல் வந்து எழுதியிருக்காரு. கம்பராமாயணத்தை கிளி கிளின்னு கிழிச்சு தொங்க விட்டு 9 டோஸ் அதில் கொடுத்துருக்காரு.
ஓகே.
அதில் ஒரு டோஸ் அமைச்சர் வந்து படிச்சிருந்தா கூட வந்து இந்த தெளிவு வந்து வந்திருக்கும். திமுகவில் உள்ள அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள், நிர்வாகிகள் எல்லாம் வந்து கொள்கை பிடிப்போடு இருக்கணும். அதுலேருந்து விலகி போனால் அது திமுகவுக்கும் கேடு, தமிழ்நாட்டுக்கும் கேடு என்ற அடிப்படையில் வந்து இதில் வந்து சரியான விமர்சனத்தை நம்ம வைக்க வேண்டிய தேவையும் அவசியம் இருக்குது. ஏன்னா நாங்கள் வந்து பிஜேபிக்கு எதிராக இந்தியா கூட்டணி ஆதரிக்க வேண்டும், திமுக வழிப்படுத்துகிறோம். நாங்கள் சோசியல் மீடியாவில் டெய்லி பேசுகிறோம். எங்கள் சொந்த கை காசை பல ஆயிரம் செலவழித்து தேர்தலுக்கு போய் பிரச்சாரம் பண்ணுறோம். எல்லாம் பண்ணாலும் இந்த அமைச்சர்கள் செய்கிற வேலை, இவர் பேசுறது, RS Bharathi வந்து பேசுறது, இவர்கள் செய்கிற வேலையெல்லாம் வந்து திமுகவை வீழ்த்தக்கூடியதாக வந்து இருக்குது. அமைச்சர் சேகர் பாபு இருக்காரு. இப்போ அவர் போய் பழனியில் வந்து முருக பக்தர்களுக்கான மாநாடு HRNC நடத்திட்டு இருக்காங்க. இது ஒரு அரசாங்கம் செய்கிற வேலையாங்க அது. அப்போ ஒவ்வொரு மதத்துக்கு நடத்துவீங்களா நீங்கள்? அப்போ பாய்களுக்கு ஒன்று நடத்துவாங்களா? அடுத்து கிறிஸ்டினுக்கு ஒன்று நடத்துவாங்களா? புத்தர்களுக்கு ஒன்று நடத்துவாங்களா? சமணர்களுக்கு ஒன்று நடத்துவாங்களா? நாத்திகர்களுக்கு ஒன்று நடத்துவாங்களா?
சார் வணக்கம்.
வணக்கம்.
நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு காணொலி இணையதளம் முழுக்க வைரலாக இருக்கிறது. குறிப்பாக சட்ட அமைச்சர் ரகுபதி வந்து ஒரு கம்பன் விழாவில் கலந்துக்கிறாரு. அவர் சொன்ன வார்த்தை தான் இன்னைக்கு பெரிய சர்ச்சை பொருளை மாதிரி இருக்கு. குறிப்பாக என்னன்னா, திராவிட இயக்கத்துக்கு திராவிட மாடலுக்கு முன்னோடியே பார்த்தீங்கன்னா ராமன் தான். Periyaar உக்கு முன்னாடி, கலைஞருக்கு முன்னாடி, அண்ணாவுக்கு முன்னாடியே வந்து ஒரு திராவிட மாடல் அரசு நிறுவியது வந்து சமத்துவ நாயகன் வந்து ராமன் தான் பேசுறது சர்ச்சையாக மாதிரி இருக்குது. ஒரு திராவிட இயக்க வழிபாட்டை வந்து ஒரு அமைச்சர் இப்படி பேசியிருக்கிறத எப்படி பாக்குறீங்க?
அதாவது தந்தை Periyaar இன்னைக்கு இருந்தால் அமைச்சர் ரகுபதி வீட்டு முன்னாடி ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடத்தி ராமாயணத்தை கொளுத்திருப்பார், ரகுபதி படத்தை கொளுத்திருப்பார். அண்ணா அன்னைக்கு இருந்திருந்தா அமைச்சர் ரகுபதியை அமைச்சரவையிலிருந்து நீக்கியிருப்பார்.
ஓ
கலைஞர் இருந்திருந்தா திமுகவின் அடிப்படை உறுப்பினர் பொறுப்புலேருந்து அவர் நீக்கியிருப்பார் நிச்சயம். முதல்வர் ஸ்டாலின் என்ன செய்வார் அப்படின்றதா இன்னைக்கு எல்லாரோட எதிர்பார்ப்பு, இந்த சிந்தனையில் உள்ளவர்கள், கொள்கையில் உள்ளவர்கள். இப்போ அவர் என்ன பேசினாருன்னு சொல்லி பத்திரிகையில் அப்படியே செய்தி வந்து வந்திருக்குது. அதை முதல்ல நான் வந்து வாசிக்கிறேன், அப்போதான் அதோட சீரியஸ்னஸ் என்னன்றது நம்மளுக்கு தெரியும். புதுக்கோட்டையில் கம்பன் கழக விழா நடக்குது. அதில் தான் அமைச்சர் ரகுபதி அவர்கள் வந்து பேசுகிறார். அமைச்சர் ரகுபதி அவர்கள் நீண்ட அரசியல் அனுபவம் உள்ளவர். ஒன்றிய அரசில் வந்து அமைச்சராக இருந்தார். ஏற்கனவே கலைஞர் பீரியடில் அமைச்சராக இருந்தார். இப்போ சட்ட அமைச்சராக வேற இருக்கிறார். அவர் என்ன பேசியிருக்காருன்னா, ஏற்றத்தாழ்வு இல்லாத சமூகம் எதிர்காலத்தில் உருவாக வேண்டும், இருக்க வேண்டும் என்ற உன்னத லட்சியத்தோடு உருவாக்கப்பட்ட காவியம்தான் ராமகாவியம், Kambarasam. முதல் விஷயம்.
சரி.
ரெண்டாவது விஷயம் வந்து, இது எங்களுடைய திராவிட மாடலுக்கு பொருத்தமான ஒன்றாக இருக்கின்ற காரணத்தினால்தான் ராமனை இன்ற திராவிட மாடல் ஆட்சியின் முன்னோடியாக நாங்கள் கருதுகிறோம். ராமன் தான் இன்னைக்கு திராவிட மாடல் ஆட்சிக்கே முன்னோடி.
Periyaar முன்னோடி கிடையாது, அண்ணா முன்னோடி கிடையாது, கலைஞர் முன்னோடி கிடையாது, அம்பேத்கர் முன்னோடி கிடையாது.
அவருக்கு முன்னாடியே சொல்லிக்கிறாரே,
ராமன் தான் வந்து இவங்களுக்கு வந்து திராவிட மாடல் ஆட்சிக்கு வந்து முன்னோடி. எப்பேற்பட்ட கருத்து. அடுத்து தந்தை பெரியாருக்கு முன்னால், பேரறிஞர் அண்ணாவுக்கு முன்னால், டாக்டர் அம்பேத்கருக்கு முன்னால், தலைவர் கலைஞருக்கு முன்னால், நமது தளபதி MK stalin அவர்களுக்கு முன்னால் இந்த திராவிட மாடல் ஆட்சி முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கக்கூடிய சமூக நீதியை, சமத்துவ சமூக நீதி இவற்றையெல்லாம் போதித்தவர், எல்லோரும் சமம் என்று சொன்னவர் ஒரே நாயகர் ராமர். இதை யாரும் மறுக்க முடியாது, இதை மறுப்பதற்கான வாய்ப்பும் கிடையாது. அம்பேத்கருக்கு முன்னாடி, கலைஞருக்கு முன்னாடி, பெரியாருக்கு முன்னாடி, நம்ம ஸ்டாலின் முதல்வருக்கு முன்னாடி வந்து எல்லாத்துக்கும் சமம்னு சொன்னவர், சமூக நீதியை பேசினவர் வந்து ராமர் தான். இதை யாரும் மறுக்க முடியாது, மறுப்பதற்கான வாய்ப்பே இல்லைன்னு ஆணித்தரமா சொல்றார்.
அப்படி எந்த அடிப்படையில் அவர் சொல்றாருன்னு புரியலையே.
அதான் அது
இப்ப அண்ணாவோட Kambarasam இருக்கு, தீப்பரவட்டும் அண்ணா எழுதுன கட்டு இதெல்லாம் இருக்கு, அதெல்லாம் அவர் படிச்சுக்காரல, தெரியாம சொல்றாரா என்ன?
இல்லை அதான் நம்மளுக்கு வந்து என்னன்னா அதிர்ச்சியாகவும் ஆத்திரமாகவும் கோபமாக வந்து விஷயங்கள் இருக்குது. முதல்ல வந்து ஒரு ஆதாரபூர்வமாக நம்ம பேசணும்னா, ஒரு அமைச்சர் பேசியிருக்காரு, நம்ம திமுக ஆட்சி வந்து சரியாக இருக்கணும் அப்படின்னு நம்ம வந்து நினைக்கிறோம்.
Okay
கொள்கை வலுவாமல் ஆட்சி வந்து இருக்கணும், இந்துத்துவத்துக்கு எதிராக வந்து அவங்க சரியாக வந்து நிற்கணும். திமுகவில் உள்ள அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள், நிர்வாகிகள் எல்லாம் வந்து கொள்கை பிடிப்போடு இருக்கணும். அதுலேருந்து விலகி போனால் அது திமுகவுக்கும் கேடு, தமிழ்நாட்டுக்கும் கேடு என்ற அடிப்படையில் வந்து இதில் வந்து சரியான விமர்சனத்தை நம்ம வைக்க வேண்டிய தேவையும் அவசியம் இருக்குது. ஏன்னா ஒரு ஆட்சி சரியாக இருக்கணும் அப்படின்னா அதில் அந்த ஆட்சியில் நிகழும் தவறுகளை இடித்துரைக்கணும். அப்படி இல்லாமல் எல்லாமே சரியாக இருக்குன்னு புகழ்ந்தா அந்த ஆட்சியை ஒழிப்பதற்கு சமம். அப்படி பல பேர் செல்வாங்க, நேரா பார்த்து பிரமாதமாக இருக்குது அப்படின்னு. ஆனால் அப்படி செய்வது என்பது அந்த ஆட்சிக்கு அவர்கள் நண்பர்கள் அல்ல அப்படின்றதான். இப்போ இன்னைக்கு அவர் பேசியிருக்கத ஆதாரப்பூர்வமாக Periyaar, அண்ணா, கலைஞர் வரியிலேருந்து நம்ம வந்து பேசுவோம்.
ஓகே
இப்போ வந்து கம்பராமாயணம் குறித்து Periyaar என்ன சொல்லியிருக்காருன்னு பார்ப்போம். திராவிட மக்களை ஆரிய வலையில் விழச் செய்து அவர்களை தன்மானமும் பகுத்தறிவும் அற்றவர்களாக ஆக்கி மனிதத்தன்மையை இழக்க செய்யக்கூடியதாக செய்த ஆரிய பிரச்சார கதைகளில் முதன்மையானவை ராமாயணமும் மகாபாரதம். ராமாயண கதை தமிழனை இழிவுபடுத்துவதை தவிர அதில் வேறு கருத்து இல்லை. தமிழ்நாட்டில் ராமாயணத்தையோ ராமனையோ வைத்திருப்பதானது மனித சுய மரியாதைக்கும் இன சுய மரியாதைக்கும் தமிழ்நாடு சுய மரியாதைக்கும் இழிவானதுன்னு சொல்லியிருக்காரு. இந்த Periyaar கருத்தை அமைச்சர் ஏற்கிறாரா இல்லையா? இதை அவர் படிச்சிருக்காரா இல்லையா? 50 வருஷத்துக்கு மேலே அரசியல் இருக்கிறாரு, பல தடவை மினிஸ்டராக இருந்திருக்காரு. இதுக்கு அவர் வந்து பதில் சொல்லணும் நேரடியாக.
ஓகே
திமுக தலைமையும் சொல்லணும். ரெண்டாவது, திமுகவை துவங்கிய Arigar Anna, அண்ணா என்ன சொன்னார்னு பார்ப்போம். அண்ணா வந்து Kambarasam அப்படின்னு ஒரு நூல் வந்து எழுதியிருக்கார். கம்பராமாயணத்தை கிளி கிளி கிழிச்சு தொங்க விட்டு 9 டோஸ் அதில் கொடுத்துருக்காரு.
ஓகே.
அதில் ஒரு டோஸ் அமைச்சர் வந்து படிச்சிருந்தா கூட வந்து இந்த தெளிவு வந்து வந்திருக்கும்.
ஓகே.
கம்பராமாயணத்தை அது வந்து கவிதை தன்மைக்காக நம்ம வந்து அதை பாராட்டுறதா, இல்லை பொருள் உள்ளடக்கம் சமுதாயத்துக்கு அது விளைவிக்கிற கேடு இதுலேருந்து நம்ம பார்க்கணுமா அப்படின்ற கேள்வி வந்து இருக்கு. அண்ணா வந்து எப்படி பார்த்தாரு அப்படின்னா, கம்பராமாயணம் ஆரிய உயர்வுக்கும் தமிழரின் தாழ்வுக்கும் காரணமாயிற்று. முன்னுரையில் கம்பரசத்தில் அண்ணா எழுதுறார். அடுத்து 1949ஆம் ஆண்டும் அதற்கு பிறகும் ஒரு உரையாடல் வந்து வந்துச்சு. கம்பராமாயணம் கம்பன் கவித்துவத்துக்காக போட்டுறதா அப்படின்ற உரையாடல் வர்றப்போ அதற்கான பதிலாக தான் அண்ணா அவர்கள் இதை எழுதுறாரு.
ஓகே.
கம்பராமாயணம், பெரிய புராணம் முதலிய ஏடுகள் தமிழரிடையே ஆரியத்தை புகுத்தி கேடு விளைவித்தன. ஆகவே அவைகளை கொளுத்துவதன் மூலம் தமிழர் தமக்கு ஆரியத்தின் மீதுள்ள வெறுப்புணர்ச்சியை காட்ட வேண்டும் என்று Periyaar துவக்கிய கிளர்ச்சி அப்படின்னு சொல்லி
ம்.
அண்ணா வந்து அதில் முகவுரை, அந்த நூலுக்கு முகவுரை வந்து எழுதுறாரு. எழுதி வந்து Kambarasam 1 அதில் வந்து எப்படி வந்து பெண்களை எப்படி வந்து கம்பர் வந்து கேவலமாக அதில் வந்து வர்ணிச்சார், ராமன் வந்து குடிக்கிற சம்பந்தமாக அதில் வந்து எப்படி வந்து சொன்னார், இப்படி ஒவ்வொன்றா வந்து 9 டோஸ் வந்து எழுதியிருக்காரு.
ம்.
கம்பராமாயணத்தை வந்து அது எழுத்தப்பட வேண்டிய ராமாயணம், கம்பராமாயணம் ராமாயணம் ரெண்டுமே வால்மீகி ராமாயணம் ரெண்டுமே எதிர்க்கப்பட வேண்டியது, தமிழருக்கு எதிரானதில் அவருக்கு எந்த சந்தேகம் எப்போதும் கிடையாது. அதுக்கு எதிராக தீவிரமாக வாதாடி பிரச்சாரம் செய்தவர் Arigar Anna அவர்கள். அடுத்து வந்து கலைஞர் என்ன சொல்லியிருக்காருன்னு, பாபர் மசூதி இடிக்கப்பட்டப்ப கலைஞர் வந்து எழுதுறார், கரசேவைன்னா என்ன? கடவுளுக்கு செய்யும் சேவையா அல்லது அமைதியின்மையை விதைப்பதற்கான சேவையா? ராமர் திரேதா யுகத்தில் பிறந்தார் என்கிறார்கள். துவாபர யுகம் வந்து கடந்து விட்டது, இது கலியுகம் என்று ஒருவர் கூறும்போது 20 லட்சம் ஆண்டுகள் கடந்து விட்டன என்று அர்த்தம். 20 லட்சம் ஆண்டுகளுக்கு முன் ராமர் பிறந்தார் என்கிறார்கள். யார் பார்த்தார்கள்? எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. இதை பற்றி எழுதியவர் யார்? இப்போது இதுதான் சரியான இடம் என்று வலியுறுத்தி இஸ்லாமிய வரலாற்றை இடிப்பது எப்படி நியாயம்? ராமர்னா இன்ஜினியர்னு அவர் தான் கேட்டார்.
ம்.
அவர் தலைக்கு வந்து விளை வைத்தார்கள் இந்துத்துவ பார்ப்பனிய சாமியார்கள். அதற்கு எதிராக தமிழ்நாடு போராடுச்சு. கடைசி வரை வந்து ஒரு நாத்திகராக இந்த ராமாயணம் சொல்கிற கான்செப்ட் எதுக்கிறவராக கலைஞர் வந்து இருந்தார். முதல்வர் ஸ்டாலின் அதை பல இடத்துல பேசியிருக்கார். ஏன் சனாதன எதிர்ப்பு மாநாட்டில் உதயநிதி அவர்கள் வந்து பேசலையா?
ஆமா,
கொசு, டெங்கு, மலேரியா, கொரோனா இதையெல்லாம் நம்ம எதிர்க்கக்கூடாது, ஒழித்து கட்ட வேண்டும். அப்படித்தான் இந்த சனாதனம். சனாதனம் என்பதை எதிர்ப்பதை விட ஒழிப்பதே நாம் செய்ய வேண்டிய முதல் காரணம் அப்படின்னு Udhainithi Stalin அவர் சொல்லியிருக்கார்.
அது இந்தியாவே அலறிச்சே.
இந்தியாவால் அரிச்சு பல இடத்துல வழக்கு போட்டாங்க. ஆனாலும் Udhainithi Stalin அவர்கள் அதில் உறுதியாக நின்று சனாதனத்தை ஒழிக்கணும், என் கருத்தில் எந்த வகையில் மாற்றம் இல்லைன்னு சொல்லி இன்னைக்கு வரை வழக்குகளை எதிர்கொண்டு இருக்கிறார். இதுதான் திமுகவின் கொள்கையாக நாம் வந்து புரிஞ்சுக்கிறது. அந்த சனாதனத்தை தான் ராமாயணம் வலியுறுத்துது. அதான் அம்பேத்கர் சொல்லியிருக்கார், பலரும் சொல்லியிருக்காரு. இந்த பேச்சில் அமைச்சர் அம்பேத்கரையும் சொல்லியிருக்காரு.
சேர்த்திருக்காரு.
ஆமாம், அம்பேத்கர் என்ன சொல்லியிருக்காருன்றதை நம்ம பார்ப்போம். அம்பேத்கர் வந்து ராமன் கடவுளாகும் தகுதி படைத்தவனா, கடவுளாக வழிபடுவோர் ராமன்ட்ட அந்த தன்மை இருக்குதான்னு சொல்லி வந்து சொல்லணும். அவர் பிறப்பே வந்து வியப்புக்குரியது அப்படின்னு நிறைய விஷயம் சொல்றாரு. அதில் நம்ம வந்து சொல்ல முடியாதுங்க அப்படின்ற அளவுக்கு வந்து அதில் இருக்கு. ராமனுக்கு பல மனைவிகள் உண்டு, தசரதனுக்கு வந்து ஏகப்பட்ட மனைவி உண்டு.
லட்சக்கணக்கான மனைவிகள் உண்டு.
இதெல்லாம் வந்து அவர்கள் வந்து ஒருவனுக்கு ஒருத்தின்னு சொல்லி எந்த ஆதாரத்தில் சொல்றீங்க? அப்படி எதுவுமே ராமாயணத்தில் வந்து கிடையாது அப்படின்னு சொல்லி நேரடியாக ராமாயணத்தை ஆய்வு பண்ணி சமஸ்கிருதத்திலே படித்து அதை வந்து அம்பேத்கர் வந்து சொல்லியிருக்காரு.
ஆய்வு பண்ணி சொல்றாரு.
ராமன் மது அருந்துவாரா அப்படின்றத போய் அதையும் சமஸ்கிருதத்தில் எடுத்து போட்டு அம்பேத்கர் வந்து சொல்லியிருக்காரு. இது ஒரு நாள் நிகழ்ச்சி அல்ல, இதுதான் ராமனோட வாழ்க்கை முறை. அப்சரஸ், உரகா, கிண்ணறி போன்ற அழகிகளுடன் ஆடல் பாடல்களில் ஈடுபடுவார்கள். இதில் வந்து குடியாட்டம் போடும் பெண்கள் நடுவில் ராமன் வந்து உட்கார்ந்திருப்பாரு, அவர்கள் மயில் விற்பார்கள், ராமன் அந்த பெண்களுக்கு மாலை சூட்டுவார். பெண்களின் இளவரசர் ராமன் என வால்மீகி குறிப்பிட்டிருக்கிறார் அப்படின்றத அம்பேத்கர் வந்து இந்து மதத்தின் புதிர்கள் அப்படின்ற நூலில் மிக தெளிவாக வந்து சொல்லியிருக்காரு. இது ஏன் கருத்து கிடையாது, அம்பேத்கரின் கருத்து. இன்னைக்கு பிஜேபி அம்பேத்கரை ஏற்றுக்கிட்டு தான் சொல்கிறாங்க, ஆனால் அம்பேத்கர் எழுதின கருத்து. ஆனால் அம்பேத்கருக்கு முன்னோடி ராமன் அப்படின்னு ஒருத்தர் பேசுகிறாருன்னா, ஒரு அமைச்சர் பேசுகிறாருன்னா இது எப்படி புரிஞ்சுக்கிறது? ராமாயணத்தோட கான்செப்ட் என்னங்க? ஒரு அந்தணர் பிராமணர் வந்து ராமன்ட்ட வராரு. ராமன் என்னன்னு கேட்குறாரு. அக்ரஹாரத்தில் என் குழந்தை இறந்து போச்சு. எதனால் இறந்துச்சு? ஒரு சூத்திரை வந்து தவம் பண்ணுறான், அதனால தான் இறந்துச்சு. உடனே ராமன் வாளை உருவிட்டு போகிறார். ஒரு காட்டில் மலை பக்கத்தில் வந்து சம்புகன் தவம் பண்ணுறான், தலையெல்லாம் நின்று. அவர்கிட்ட கேட்குறாரு, நான் கடவுளை பார்க்குறதுக்காக தவம் பண்ணுறேன் அப்படின்னு.
நீ எந்த யோனியில் பிறந்தவன்னா நான் சூத்திரன் சொல்கிறான். சூத்திரனுக்கு கடவுளை நேரடியாக வழிபடும் உரிமை கிடையாது, அதனால தான் தர்மம் அழிஞ்சிருச்சு, அதனால தான் பார்ப்பன குழந்தை இறந்துருச்சுன்னு சொல்லி ராமன் சம்புவனை வந்து தலையை வெட்டுறான். வெட்டுறதை ஒட்டி தான் இங்கே வந்து பிராமண குழந்தை அப்படி வந்து உயிர் பிழைக்குது அப்படின்னு எழுதப்பட்ட ஒரு கதை தான். சனாதன வர்ணாசிரம தர்மத்தை அப்படின்னு சொல்லக்கூடிய பார்ப்பனியத்தை, சனாதன வர்ணாசிரம தர்மத்தை பார்ப்பனியத்தை காப்பதற்காக உருவாக்கப்பட்டது தான் கலைஞர் அவர்கள் சொன்னபோது கூட அத்வானி அப்போ எதிர்ப்பு தெரிவித்தார்.
ராமாயணம்.
இப்போ கலைஞர் சொன்னார், நேருவே சொல்லியிருக்காரு, திராவிட மக்களை அடிமைப்படுத்துவதற்காக ராமாயணம் என்ற கதை வந்து உருவாக்கப்பட்டு வந்து கொண்டு வந்து பரப்பப்பட்டது அப்படின்னு கலைஞர் வந்து சொல்லியிருக்காரு. இப்போ திராவிட இயக்க முன்னோடிகள் அத்தனை பேரும் அம்பேத்கரும் இன்னைக்கு வரை வந்து எல்லாரும் இதை பேசிக்கிட்டு இருக்கிற போது ஒரு அமைச்சர் இப்படி பேச வேண்டிய அவசியம் தேவை என்ன? இதான் வந்து ரொம்ப சிக்கல். இது வந்து ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு பிரச்சனை நான் வந்து பார்க்குறேன். காங்கிரஸில் முன்னாடி காங்கிரஸ் நேரு காலத்தில் சரியாக தான் இருந்தாங்க. அதாவது RSS சித்தாந்தங்களுக்கு எதிராக வந்து இருந்தாங்க. படிப்படியாக ராஜீவ்காந்தி காலத்தில் அது வந்து மாறுது. மாறி அங்கே ஹார்ட் கோர் இந்துத்துவா, தீவிர இந்துத்துவா அவங்க வச்சா, காங்கிரஸ் வந்து சாஃப்ட் இந்துத்துவா வந்து வச்சாங்க, மிதவாத இந்துத்துவத்தை வச்சாங்க. அப்படி தான் வந்து ராமர் கோயிலை பூஜைக்கு திறந்து விட்டது. இப்படியா வரிசையாக எல்லாம் நடந்துச்சு. நடந்தோட விளைவு காங்கிரஸ் இன்னைக்கு கிட்டத்தட்ட அழியிற நிலைமைக்கு அது போயிடுச்சு. இப்போ திரும்ப காங்கிரஸ் எப்படி மீட்டெடுக்கப்பட்டது? சுயமரியாதை, சமூக நீதி, சமத்துவம், இப்படி திராவிட இயக்க கொள்கையை ராகுல் காந்தி மறுபடியும் எடுத்து சாதிவாரி கணக்கெடுப்பு இதெல்லாம் திரும்ப கொண்டு போய் பேசின பிறகுதான் இன்னைக்கு காங்கிரஸ் அங்கே உயிர் பெற்று வந்து வந்திருக்குது.
அதனால நீங்க 100 சீட்டு வந்திருக்காங்க.
அயோத்தியிலே ராமராஜ்யம் அப்படின்ற கான்செப்ட் தோத்து போச்சு. அந்த மக்கள் தோற்கடிச்சிட்டாங்க. தோத்து போன ஒரு கான்செப்டை தூக்கிட்டு வந்து திமுக அமைச்சர், சட்ட அமைச்சர் ரகுபதி இங்க பேச வேண்டிய அவசியம் என்ன அப்படின்றத நம்மளுக்கு வந்து கேள்வி. அப்ப திமுகவோட கட்டமைப்பு எப்படியா வந்து சிக்கலா இருக்கு? எனக்கு ஒரு சந்தேகம் வந்து RSS காரர்கள் திமுகவில் வந்து ஊடுருவி இருக்காங்களோ அப்படின்ற சந்தேகமே நம்மளுக்கு வந்து இருக்கு. இயல்பாகவே நிறைய பேர் வந்து சனாதன ஆதரவு, சாதி ஆதரவு அப்படின்ற கண்ணோட்டத்தில் இருக்கிறாங்களா அப்படின்றதும் நம்மளுக்கு இருக்கு. இப்போ திமுகவில் நீண்ட காலம் இருக்கக்கூடியவர் ஒரு கருத்தை இப்படி வந்து கொள்கை ரீதியாக இருந்தால் பேசவே முடியாது, உறுதியாக பேச முடியாது. ஏன்னா சட்டசபையில் தொடர்ச்சியாக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தெளிவான இந்துத்துவ எதிர்ப்பு அரசியலை அறிக்கை போல தொடர்ந்து பேசிட்டு இருக்காரு. அங்க இவர் தூங்கிடுவாரான்னு எனக்கு தெரியல. அப்ப எத்தனை பேர் இப்படி இருக்கிறாங்க? நிறைய பேர் வந்து திமுக காரர்களா இல்லாமல், திமுக கொள்கை தெரியாமல், Periyaar கொள்கை தெரியாமல், அண்ணா கொள்கை தெரியாமல், கலைஞர் கொள்கை தெரியாமல், சனாதன ஒழிப்பு தெரியாமல், சாதியாக சாஃப்ட் இந்துத்துவாக எத்தனை அமைச்சர்கள் இருக்கிறாங்க, எத்தனை எம்எல்ஏ இருக்காங்க, நிர்வாகிகள் இருக்காங்கன்னு தெரியலையே. நாளைக்கு கட்சி சிக்கல் வருகிற போது இவங்கெல்லாம் எந்த பக்கம் பாய்வாங்க?
இப்போ ஒரு கட்சி வந்து உறுதியாக இருக்கிறதுனா கொள்கை ரீதியாக புடம் போட்டப்பட்டவர்கள் தலைமையில் வந்து இருக்கணும். இப்படி பார்த்தா வந்து ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நிறைய பேர் அங்கே ரெட்டியாரா, முதலியாரா, செட்டியாரா, தேவரா, கோனாரா, வன்னியரா இப்படிதான் இருக்கிற மாதிரி வந்து தெரியுது. அது பூரா சாஃப்ட் இந்துத்துவா, சாதி ஆதரவு மனநிலை என்பதே சாஃப்ட் இந்துத்துவா தான். திமுக காரங்களா யாருமே இல்லையா அப்படின்ற கேள்வி வந்து இருக்கு. அமைச்சரவையிலே எத்தனை பேர் கொள்கை ரீதியா இருக்கிறாங்க? நீங்க முற்போக்கு அமைப்புகள் தமிழ்நாட்டில் பெரியாரிய அமைப்புகள், தலித் அமைப்புகள், இன்னும் கம்யூனிஸ்ட் அமைப்புகள், தமிழ் தேசிய அமைப்புகள், இப்படி ஏராளமானவர் இந்த கருத்துக்காக தொடர்ந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. யாராவது எந்த அமைச்சராவது கூப்பிட்டு என்னைக்காவது அவங்கள பேசியிருக்கிறாங்களா? அவங்க மீதான வழக்கினால் வாபஸ் வாங்கியிருக்காங்களா? ஒன்றும் கிடையாது. அப்போ எப்படி ஐடியாலஜின்றது வரும்? முதல்ல வந்து என் கோரிக்கை என்னன்னா, திமுக பாசறை கூட்டங்கள்லாம் நிறைய இடத்துல இளைஞர் அணியிலேருந்து நடத்துகிறாங்க. முதல்ல அமைச்சர்களுக்கு மாவட்ட செயலாளருக்குமே நடத்த வேண்டிய தேவை இருக்கும் போல. அப்படிதான் இந்த அமைச்சர் பேசுனது வந்து ஒரு அபாயத்தை வந்து இதை வந்து நம்மளுக்கு வந்து காட்டுது. அதனால வந்து திமுக தலைமை வந்து இதை சீரியஸாக வந்து எடுத்துக்கணும். இப்படிப்பட்ட ஒருத்தர் அமைச்சராகவே இருக்கக்கூடாது, அவர் அமைச்சர்ல வந்து தூக்கணும்.
திரும்ப ஏதோ ஒரு இல்ல அப்படி அந்த கோணத்தை சொல்லலன்னு சொல்லி மலிப்பு ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு.
அந்த மழுப்பின பதிலையும் நான் பார்த்தேன். கம்பராமாயணம் என்னமோ சமத்துவத்தை வலியுறுத்தின மாதிரி இவர் என்னமோ சொல்றாரு. கம்பராமாயண சமத்துவத்தை வலியுறுத்தின ஒரு படைப்பா ராமாயணன்ற கான்செப்டே ஒழிக்கணும்னு பேசிக்கிட்டு இருக்க போது நீங்க அந்த கான்செப்டோட அடிப்படையே சனாதனம், ஏற்றத்தாழ்வு, பாகுபாடு, பார்ப்பா மேல சூத்திரம் கீழன்றதான். அப்படி இருக்கிற போது நீங்க அதுக்குள்ள போய் மலத்துல போய் அரிசி பிறக்கிற மாதிரி வேலையை வந்து செய்ய முடியுமா? இதுதான் Periyaar சொன்னாரு, அதான் ராமாயணத்தை கொளுத்துனாரு. அப்ப இது போற போக்கிலான பேச்சு கிடையாதுங்க. இது ரொம்ப காலம் இப்படி ஒரு சாஃப்ட் இந்துத்துவால ஊறி இருந்தா தான் இப்படி பேச முடியும். இவர் மட்டும் இல்லை, பல அமைச்சர்கள் அப்படி இருக்காங்க. இந்த அதென்ன கருங்காலி மாலையா அதையெல்லாம் போட்டுக்கிட்டு அமைச்சர்கள் வந்து கொடுக்குறாங்க, இப்போ போட்டோ போஸ்ட் கொடுக்குறாங்க.
ம் ம்
அடுத்து வந்து சாதி மாநாட்டில் நிறைய பேர் வந்து போய் கலந்துக்கிட்டு வந்து பேசுகிறாங்க. இப்போ இவங்களுக்கெல்லாம் என்ன திராவிட இயக்க கொள்கை இருக்குது? முதல்வர் ஸ்டாலினுக்கோ அவர்கள் குடும்பத்துக்கோ ஜாதி இல்லைன்றது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அது கீழே உள்ளவங்க அப்படி இருக்கிறாங்களான்றதை கண்காணிக்கணும். அப்படி இல்லைன்னா இது மிகப்பெரிய சிக்கலில் வந்து போகும். ஏன்னா பல அமைச்சர்கள் நினைக்கிறாங்க இதெல்லாம் வந்து சாதி எதுக்கு. இப்போ சனாதனம் குறித்து அமைச்சர் Udhainithi Stalin அவர்கள் பேசின போது கூட பல திமுக காரங்களே, சீனியர் மினிஸ்டர்களே வந்து இதெல்லாம் தேவை கிடையாது, நம்ம வந்து ஸ்கீமை சொன்னோமா, அதுக்கப்புறம் தேர்தலா, பணத்தை கொடுத்தோமா, ஜெயிச்சோமா போனோமா, சம்பாரிச்சோமா ஜெயிச்சோமா, இப்படி தான் வந்து பலர் யோசிக்கிறதா வந்து பொது வெளியில பலர் பேசிக்கிட்டாங்க. கொள்கையெல்லாம் பெருசாக பேச வேண்டியதில்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. அது தவறு. இன்னைக்கு விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் கூட நீங்கள் வந்து பணம் வந்து கொடுத்தாலும் அதை தாண்டி வந்து சாதிக்காக பாமக அவ்வளோ பேர் ஓட்டு போட்டிருக்காங்க. இப்போ அந்த சாதிக்காக ஓட்டு போட்ட மக்களை மீட்டெடுக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் நம்மளுக்கு இருக்குது. பணன்றது நாளைக்கு திமுக ஒரு காசு கொடுத்தா அதிமுக அதை விட கொடுக்கும், பிஜேபி அதை விட கொடுக்கும். அப்படின்னா பணத்தை வச்சு அப்படி மக்களை வந்து நிறுத்த முடியுமா? அப்படி நிறுத்தலாம் முடியாது. அதனால் கொள்கை அடிப்படையில் மக்களை வந்து உருவாக்குறது, குறிப்பாக வந்து சாதி எதிர்ப்பு கருத்துக்களை, சாதி ஒழிப்பு கருத்துக்களை, சமத்துவ கருத்துக்களை தீவிரமாக வந்து கொண்டு போகிறது அப்படின்றதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். சந்துரு கூட ஸ்கூல் காலேஜில் வந்து சாதிய ரீதியான விஷயங்கள் இருக்கக்கூடாதுன்னு சொன்னதுக்கு RSS பிஜேபிக்கார அவ்வளோ பிரச்சாரம் பண்ணுறான். திமுக அமைச்சர் தீவிரமாக அதை ஆதரித்து பேசலையே, கவர்மெண்ட் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறேன்னு சொல்லலையே. இந்த அமைச்சர் சேகர் பாபு இருக்காரு, இப்போ அவர் போய் பழனியில் வந்து முருக பக்தர்களுக்கான மாநாடு HRNC நடத்திட்டு இருக்காங்க. இது ஒரு அரசாங்கம் செய்கிற வேலையாங்க அது. அப்போ ஒவ்வொரு மதத்துக்கு நடத்துவீங்களா நீங்கள்? அப்புறம் பாய்களுக்கு ஒன்று நடத்துவாங்களா? அடுத்து கிறிஸ்டினுக்கு ஒன்று நடத்துவாங்களா? புத்தர்களுக்கு ஒன்று நடத்துவாங்களா? சமணர்களுக்கு ஒன்று நடத்துவாங்களா? நாத்திகர்களுக்கு ஒன்று நடத்துவாங்களா? என்ன போக்குது? ஒரு அரசாங்க பணத்தை வந்து, அதாவது அந்த கோயிலை நிர்வாகம் பண்ணி கோயிலை பராமரிக்கலாம். ஆனால் பக்தி கருத்துக்களை வந்து விதைச்சு வளர்த்தெடுக்கிற பொறுப்பு வந்து சேகர் பாபு கிடையாது, திமுக அரசுக்கும் கிடையாது, அறநிலையத்துறைக்கு அந்த வேலை கிடையாது. எந்த மத கருத்தையும் நீங்கள் வந்து பிரச்சாரம் பண்ணுவீங்களா? நாளைக்கு குரானை பிரச்சாரம் பண்ணுவீங்களா? பைபிளை பிரச்சாரம் பண்ணுவீங்களா? இப்போ அது ஒரு தவறான போக்கு. அது வந்து சரி கிடையாது, அரசியல் சட்டத்துக்கு எதிரானது. இதே அரசியல் சட்டத்தின் பால் நின்று திராவிட இயக்க ஆட்சி நடக்குது அப்படின்னு அமைச்சர் பேசியிருந்தா பரவாயில்லை. ஆனால் அரசியல் சட்டத்துக்கு நேர் எதிரான ராமராஜ்யத்தை வந்து சட்டத்துறை அமைச்சரே வந்து பேசுறது வந்து ரொம்ப அதிர்ச்சிகரமாக இருக்கு.
சட்டத்துறை இப்ப சட்ட அமைச்சர் தானே.
அவர் இப்போ சேகர் பாபு இன்னைக்கு அனைத்து ஜாதி அர்ச்சகர் அப்படின்றது அது சமூக நீதி, சமத்துவ நீதி. அதில் நாத்திகர்கள் அந்த கோயிலில் போட சொல்லல, கம்யூனிஸ்டுகளை போட சொல்லல, பெரியாரிஸ்டுகளை போட சொல்லல, ஆன்மீகவாதிகளை சாதி ஏற்றத்தாழ்வு பார்க்காத எல்லாரையும் போடணும்னா அது சுப்ரீம் கோர்ட்டில் ஸ்டே ஆயிருக்கு. சேகர் பாபு அதுக்கு எந்த முயற்சியும் பண்ணல. சிதம்பரம் நடராஜர் கோயிலில் இன்னைக்கு வரை ஒரு 400 குடும்பம்ன்றது ஸ்டேட்டுக்கு சேலஞ்ச் பண்றான். அதுல 2 குரூப் ஆகி டிவைட் ஆயிடுச்சு. தீட்சிதருக்குள்ளே சண்டையாகி அடித்தடியாகி எஃப்ஐஆர் ஆகி பிரச்சனையாகி HRNC complaint போயிடுச்சு. இன்னைக்கு வரை வந்து 2 குரூப்புக்கு இடையில சண்டை வந்தா ஒரு நிர்வாகத்துல HRNC அதுல வந்து மேனேஜ்மெண்ட் வந்து கையில் எடுக்கலான்ற சட்டம் எல்லாத்தையும் பண்ணிடுவாங்க. இன்னைக்கு வரை சேகர் பாபு அதுக்கு எதுவுமே வந்து செய்யலை. தமிழர்களுக்கு சவாலா இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையில வேலை செய்யாம இவர் வந்து சபரிமலைக்கு போறதும் இங்க போய் வந்து பக்தர்கள் மாநாடு நடத்துகிறோம், இதெல்லாம் ஒரு ஸ்டேட்ஸ். இது இது இதைத்தான் நான் சொல்றேன், இது ரொம்ப ஆபத்தான போக்கு, சாஃப்ட் இந்துத்துவா போக்கு. அது அங்கே மட்டும் இல்லை, அவர் மகள் திருமணத்திலே அது வந்து வெளிப்படுது. இதெல்லாம் கட்சிக்கு மிகப்பெரிய கெட்ட பேரை உண்டாக்கக்கூடியது. நாங்கள் வந்து பிஜேபிக்கு எதிராக இந்தியா கூட்டணி ஆதரிக்க வேண்டும், திமுக வழிப்படுத்துகிறோம். நாங்கள் சோசியல் மீடியாவில் டெய்லி பேசுகிறோம். எங்கள் சொந்த கை காசை பல ஆயிரம் செலவழித்து தேர்தலுக்கு போய் பிரச்சாரம் பண்ணுறோம். எல்லாம் பண்ணாலும் இந்த அமைச்சர்கள் செய்கிற வேலை, இவர் பேசுறது, RS Bharathi வந்து பேசுறது, இவர்கள் செய்கிற வேலையெல்லாம் வந்து திமுகவை வீழ்த்தக்கூடியதாக வந்து இருக்குது. அதுக்கு எல்லாத்துக்கும் அடிப்படையான பிரச்சனை வந்து Periyaar, அண்ணா, கலைஞரின் கொள்கைகள் இவர்களுக்கு தெளிவாக தெரியலை. முதல்வர் முதல்ல அதுக்கு முடிவெடுங்க. உங்கள் அமைச்சர்களுக்கு, மாவட்ட செயலாளருக்கு, நிர்வாகிகளுக்கு வந்து கொள்கைப்படி சரியாக இருக்கிறதுக்கு வந்து முதல்ல ட்ரைனிங் கொடுங்க, வலியுறுத்துங்க.
ஒரு அதே சமயம் வந்து எல்லாருக்கும் இன்னைக்கு துரைமுருகன்லேருந்து நேருலேருந்து டிஆர் பாலுலேருந்து பல பேருக்கு வந்து 70 வயசு 80 வயசு ஆயிடுச்சு. இவர்களை எல்லாம் கொஞ்சம் ஒதுக்கிட்டு புதிய கொள்கை உணர்வு கொண்ட இளைஞர்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுங்க. பிஜேபியில் ஆர்எஸ்எஸ் காரனுக்கு எத்தனை பர்சன்ட் வாய்ப்பு கொடுத்து கொள்கை ரீதியாக ஆளை கொண்டு வரான்? நீங்கள் திராவிட இயக்க சிந்தனையாளர்களுக்கு, Periyaar கொள்கையாளர்களுக்கு கொஞ்சம் பேருக்கு வந்து சீட்டு கொடுத்தாங்கன்னா, குளத்தூர்மணி எவ்வளோ வேலை செய்கிறார், ராமகிருஷ்ணன் எவ்வளோ வேலை செய்கிறார், ஆசிரியர் வீரமணி அவர்கள் எவ்வளோ வேலை செய்கிறாரு, அதுலேருந்து 10% கொள்கையாளருக்கு சீட்டு கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னா என்ன? அப்போதான் கட்சியை வந்து நிறுத்த முடியும். ஐடியாலஜி இல்லாத ஒரு கட்சின்றது காலியாயிரும். அதை நோக்கி வந்து போய்கிட்டு இருக்கோன்ற சந்தேகம், வருத்தம் எங்களுக்கு வந்து இருக்கு. ஆதங்கத்தில் நாங்கள் இதை பதிவு செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது. தமிழக முதல்வர் அவர்கள் திமுக தலைவர் என்ற முறையில் சாட்டையை கையில் எடுக்க வேண்டும். இந்துத்துவவாதிகளை கட்சிக்குள் இருந்தால் அவர்களை களை எடுக்க வேண்டும். அமைச்சர் ரகுபதியை வந்து அவர் மீது ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுப்பதன் மூலமாகத்தான் இந்த பிரச்சனை என்பது சமூகத்தில் திமுக கொள்கையில் சரியாக இருக்கிறது என்பதை உறுதி செய்யும். நன்றி.
நன்றி.